தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு பாரம்பரியம் தெரியாது. Tamil Nadu முழுவதும் கொதித்து போயிருக்கின்ற, அவ்வப்போது சேற்றை வாருகின்ற, கடித்து மாட்டை கடித்து மனுஷனை கடிக்கிற கதையாக மறைந்த தலைவர். பொதுவாகவே மறைந்தவர்களை பற்றி நாம் விமர்சனம் செய்யக்கூடாது. ஆனால் மறைந்த தலைவர் இன்றைக்கும் உலகம் முழுமையும் உள்ள 10 கோடிக்கு மேற்பட்ட தமிழக மக்களுடைய நெஞ்சங்களில் நீக்கமற நிறைந்திருக்கின்ற எங்களுடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எங்களுடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்று சொல்லும்போது இந்த Poes Garden, all roads leads to Rome என்று சொல்வார்கள். அதே போல் எல்லா சாலைகளும் போயஸ் கார்டன் நோக்கி என்ற வகையிலே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை முன்னாள் பிரதமர்கள், இன்னாள் பிரதமர்கள், அதே போன்று மூத்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் எல்.கே. அத்வானி போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய இல்லத்திலே சந்தித்து இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், இந்தியா முழுமைக்குமல்ல உலகம் முழுவதும் போற்றக்கூடிய ஒரு தலைவர் என்கின்ற வகையிலே அவருடைய புகழ் மாலை இன்றைக்கும் அவருடைய வரலாறு அந்த புகழ் மாலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த 3 வருடம் கத்துக்குட்டியாக இருக்கின்ற திரு அண்ணாமலைக்கு ஒரு வரலாறும் தெரியாது, அதே போல் ஒரு பாரம்பரியம் தெரியாது. தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அவ்வப்போது சேற்றை வாருகின்ற அந்த செயல் என்பது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாகும். அதுவும் மறைந்த தலைவரை பற்றி ஒரு தனியார் நாளிதழுக்கு, அதாவது டைம்ஸ் ஆஃப் இந்தியா, அந்த நாளிதழுக்கு அளித்த பேட்டியிலே அம்மாவை குறித்து அதை விமர்சனம் செய்வது என்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒவ்வொரு தொண்டரும் இன்றைக்கு Tamil Nadu முழுவதும் கொதித்து போயிருக்கின்ற நிலையை இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு உருவாக்கியிருக்கின்றார்கள்.